குருங்கிறது யார்? டீச்சருக்கும் குருவுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஆசிரியருக்கும் குருவுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆசிரியர் என்பது படித்து விட்டு வந்து அதை மனப்பாடம் செய்து அதை மாணவர்களுக்கு புரிய வைப்பவர் ஆசிரியர். குரு என்பவர் சில விஷயங்களை படித்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் அதை வாழ்க்கை நடைமுறைப்படுத்தி புரிந்து கொண்டு அதை தன்னுடைய சொந்த பாணியில கற்றுக் கொடுக்கும், புரிந்து கொண்டு கற்றுக் கொடுக்கும் ஒருவர் குரு. புரியாமல் அங்கிருந்து வாங்கி அப்படியே டிரான்ஸ்ஃபர் செய்கிறவர் ஆசிரியர். ஒவ்வொரு குருநாதரும் முதலில் ஆசிரியராக இருந்திருப்பாங்க. ஆசிரியருங்கிறது ஒரு ஸ்டேஜ், அதை தாண்டி குருவாக மாறுவாங்க. குரு நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற ஒரு மனிதன், ஞானி. இப்படி ஊரில் நிறைய குருநாதர் இருக்காங்க. ஒரு சில குருநாதர்களுக்கு ஒரு விஷயங்கள் ரொம்ப நல்லா தெரியும், இன்னொரு விஷயம் தெரியாது. புரிஞ்சுக்கங்க. ஒரு குருநாதர் அப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் நடத்துகிறாரு ஒரு குருநாதர், அவருக்கு எல்லாமே தெரியும் என்று அர்த்தம் கிடையாது. சில விஷயங்கள் தெரியும், சில விஷயங்கள் தெரியாது. பொதுவாக குருநாதர்கள் தெரியாது என்ற வார்த்தையை பயன்படுத்துவார். அவரே சிறந்த குரு. எந்த ஒரு குருநாதரும் சீடர்களை உற்பத்தி செய்ய மாட்டாங்க. நல்ல குருநாதர்கள் சீடர்களை உற்பத்தி செய்ய மாட்டாங்க. அவங்க வாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருக்கு தீ இருக்குதோ அவர்கள் உற்பத்தி ஆவார்கள். நீதான் எனக்கு அப்புறம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு சீடர்கள் ரெடி பண்ணுறேன் வாங்க ட்ரைனிங் கொடுக்குறேன்லாம் சொல்ல மாட்டாங்க. உனக்கு தீ இருந்தா, உனக்கு புரிதல் இருந்தா அந்த குருநாதர் பேச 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 உங்களுக்குள்ள ஒரு தீ வரும். இப்போ நீங்கள் ஒரு குருநாதராகி நீங்கள் ஒரு பக்கம் ரன் பண்ணுவீங்க. இதுதான் சரியான குருநாதரின் அடையாளம்.